Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்? நைட் டின்னருக்கு பன்னீர் பராத்தா தான் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் வந்து ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கோம், பன்னீர் எடுத்திருக்கோம், வெங்காயம், லெமன், 2 பச்சை மிளகா, கொத்தமல்லி, கரம் மசாலா, சாட் மசாலா, உப்பு, ஜீனி, எண்ணெய் எடுத்திருக்கோம், தயிர் எடுத்திருக்கோம். இப்போ வாங்க நம்ம ரெசிபி பார்ப்போம். இப்போ கோதுமை மாவு பிசைஞ்சிக்கலாம். நாங்கள் 3 பேர்த்துக்கு தேவையான அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். அதில் ஒரு பிஞ்ச் சால்ட் சேர்த்துட்டு சுகர் சேர்த்துக்கலாம். ஒரு பிஞ்ச் சுகர் சேர்த்துக்கலாம். சுகரும் உப்பும் நல்லா மாவில் இதை மிக்ஸ் ஆகிற கொஞ்சம் லைட்டாக கலரி விட்டுக்கலாம். இப்போ மாவில் சூடான வெந்நீர் ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். வெந்நீர் ஊற்றி மாவு கிளறி வச்சாச்சு. இப்போ இதில் குக்கிங் ஆயில் எண்ணெய் சேர்த்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி கையில் ஒட்டாமல் வர வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க. மாவு நல்லா இந்த மாதிரி சாஃப்ட் டெக்ஸ்சராக வர வரைக்கும் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ மாவு மேலே எண்ணெய் தடவி ஒரு 15 to 20 minutes ஊற வச்சுக்கலாம். அது ஊறுற கேப் டைமில் நம்ம வந்து பன்னீர் வந்து நம்ம துருவி எடுத்துக்கலாம். பன்னீர் ஸ்டஃபிங்கான பன்னீர் துருவி எடுத்துக்கலாம். அது தேவையானதான் செஞ்சுக்கலாம். பன்னீர் துருவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து ஸ்டஃபிங் தேவையான வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகா போட்டுக்கலாம். கொத்தமல்லி இதில் சேர்த்துக்கலாம். இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டஃபிங் தேவையான உப்பு. கொஞ்சோண்டு கரம் மசாலா, சாட் மசாலா இதெல்லாம் சேர்த்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ பன்னீர் வந்து ரெடி ஆகிடுச்சு ஸ்டஃபிங்க்கு. மாவும் அதே மாதிரி அதுக்குள்ளே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சி அதுக்குள்ளே பன்னீர் வச்சு பண்ண வேண்டியது தான். இப்போ நம்ம சப்பாத்தி தேய்ச்சிக்கலாம்.
இப்போ நம்ம ஸ்டஃபிங்கை சப்பாத்திக்குள்ளே வச்சு தேய்ச்சிக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி சப்பாத்தியெல்லாம் சேர்த்து பிடிச்சி ஸ்டஃப் பண்ணிக்கலாம். ஸ்டஃப் பண்ணி தேய்ச்சிக்கலாம். ஸ்டஃப் பண்ணியாச்சு. இப்போ வந்து ஜென்டலாக தேய்ச்சிக்கலாம். பன்னீர் பராத்தா தேய்ச்சாச்சு. இப்போ நம்ம வந்து கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். தோசை பேன் ஹீட் ஆயிடுச்சு. அதில் நெய் போட்டிருக்கோம். இப்போ வந்து பன்னீர் பராத்தாவை போட்டு எடுத்துக்கலாம். கீ தான் போடணும் இல்லை, நல்லெண்ணெயும் போட்டுக்கலாம். கீ போட்டால் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டு ஹைலைட்டாக இருக்கும். கீ பட்டர் அதெல்லாம் போட்டால் ஒரு பக்கம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ திருப்பி போட்டிருக்கோம். மேலே கீ அப்ளை பண்ணிக்கலாம். பராத்தானாலே கீ தான் போடணும். கீயே போட்டுக்கோங்க, அதை நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நல்லெண்ணெய் போட்டால் நல்லா ஸ்மெல் வரும். கீயே போட்டுக்கோங்க. நீங்கள் ரெண்டு பக்கம் மாற்றி மாற்றி போட்டு எடுத்துக்கோங்க. பராத்தா வந்து திக்காக இருக்கிறனால உள்ளே இருக்கிறது சைடு வேகணும். அதனால் மாற்றி மாற்றி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒன்று ஒன்றா போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இங்கே ஆல்ரெடி போட்டு வச்சுருக்கோம். அதே மாதிரி ஒவ்வொன்றா போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ரைத்தாக்கு ஒரு கப் கர்ட் எடுத்திருக்கேன். அதில் வந்து கொஞ்சோண்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். சாட் மசாலா கொஞ்சோண்டு சேர்த்துக்கலாம். கரம் மசாலா சேர்த்துக்கலாம். அப்புறம் சால்ட் இதெல்லாம் போட்டு நம்ம வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம் ரைத்தா. காரம் லைட்டாக சேர்த்தா போதும். ரைத்தா கொஞ்சம் ஸ்வீட்டாக மைல்டாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் பராத்தாக்கு. ஆம்ச்சூர் பவுடரில் சேர்த்துக்கோங்க, கொஞ்சம் புளிப்பு கொடுக்கும். என்கிட்ட ஆம்ச்சூர் பவுடர் இப்போ இல்லாதனால சேர்க்கலை. இப்போ நம்ம பராத்தாவை கட் பண்ணிக்கலாம்.
நல்லா நம்மளுக்கு வந்திருக்கு பரோட்டா. பார்த்தாலே தெரியும் உள்ளே இருக்கிறதுலாம் நல்லா பாயில் ஆகி வந்திருக்கு. இன்னொரு பரோட்டாவும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இப்போ பன்னீர் பராத்தா ரெடி ஆயிடுச்சு, கூட ரைத்தாவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம பன்னீர் பராத்தாக்கு பண்ண உள்ள ஸ்டஃபிங் மிச்சம் இருக்குது, அதை வச்சு நம்ம இப்போ ஒரு மசாலா பார்க்கலாம். பன்னீர் மசாலா இருக்குது, மசாலாலாம் போட்டுக்கலாம். கடையில் எண்ணெய் போட்டு பிரிஞ்சி இலையும் ஒரு பட்டையும் போட்டிருக்கோம். மிச்சம் இருக்க பன்னீரை ஆட் பண்ணிக்கலாம். பன்னீர் ஸ்டஃபிங்க்கு காரம் கம்மியாக தான் போட்டிருக்கனால இப்போ கொஞ்சம் கூட லைட்டாக மிளகாத்தூளும் கரம் மசாலா, சாட் மசாலா, உப்பு போட்டு இது பண்ணிக்கலாம். பன்னீரில் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், மசாலாஸ்லாம் போட்டுக்கலாம். கரம் மசாலா, சாட் மசாலாலாம் போட்டு லைட்டாக பரட்டி எடுத்துக்கலாம். பச்சை மிளகாய் வேறு இருக்கிறதுனால நம்ம கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். இப்போ பச்சை வாசனைலாம் போயிடுச்சு, நமக்கு மசாலாவும் ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம பவுலில் மாற்றிக்கலாம். இப்போ நம்ம மிச்சம் இருக்க பன்னீர் வச்சு மசாலாவும் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள் கமெண்ட்டில். எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.